Chennai IIT வளாகத்தில் இயங்கும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை கண்டித்து வேளச்சேரி நுழைவு வாயிலில் பெற்றோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றிய தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். பிரியன், பெற்றோருக்கு எந்த மாதிரியான கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது? இதனால் அந்த பகுதியில என்ன சூழல் நிலவுகிறது?
சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஐஐடி மெட்ராஸ் வளாகத்திற்குள் இரண்டு பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த இரண்டு பள்ளிகள்லையும் அந்த 12ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களை விடுவதற்கும் திரும்ப அழைத்து செல்வதற்கும் பெற்றோர்கள் வந்து செல்வது வழக்கமான ஒன்றுதான். இந்த சூழலில் தான் சமீபத்தில் இந்த பள்ளி வளாகத்திற்குள் மாணவர்களை விட வரக்கூடிய பெற்றோர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய கட்டுப்பாடுகளுக்கும் விதிமுறைகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் ஐஐடி வளாகத்தின் வேளச்சேரி நுழைவாயில் முன்னதாக மாணவர்களுடன் சேர்ந்து பெற்றோர்களும் சேர்ந்து கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது தற்போது குறிப்பிடத்தக்கது. அதிலும் குறிப்பாக 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களை பெற்றோர்கள் ஐஐடி வளாகத்திற்குள் வந்து விடுவதற்கும் வந்து திரும்ப அழைத்துச் செல்வதற்கும் அனுமதி இல்லை எனவும், மேலும் இந்த வளாகத்திற்குள் வாகனத்தில் வரக்கூடியவர்கள் 20 கிலோமீட்டர் வேகத்திற்குள்ளே மட்டுமே செல்ல வேண்டும் எனவும், 20 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் சென்றால் முதல் முறை 10,000 ரூபாய் அபராதம் எனவும், இரண்டாம் முறை 1,00,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோன்ற கடும் கட்டுப்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் தற்போது பெற்றோர்கள் அந்த ஐஐடி வளாகத்தின் வேளச்சேரி நுழைவாயில் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. மாணவர்களுடைய பெற்றோர்களை போராட்டத்தை கைவிடுமாறு ஐஐடி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய குழுவினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போதும் தொடர்ந்து மாணவர்களுடைய பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு தற்போதும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த புதிய கட்டுப்பாடுகள் மற்றும் விதிமுறைகள் மற்றும் புதிய அபராதம், அதாவது 20 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் சென்றால் 10,000 ரூபாய் அபராதம் என்ற இந்த புதிய விதிமுறைகளை தளர்த்த வேண்டும் எனவும், அனைத்து மாணவர்கள், அதாவது 6ஆம் வகுப்புக்கு மேல் இருக்கக்கூடிய மாணவர்களையும் பள்ளி வளாகத்திற்குள் வந்து விட்டு மீண்டும் அழைத்து செல்வதற்கு பெற்றோர்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும், புதிய விதிமுறைகளை மாற்றி பழைய விதிமுறைகளையே மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் தற்போது பெற்றோர்கள் ஐஐடி வளாகத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தையின் போது உடன்பாடு எட்டப்படாத காரணத்தினால் பெற்றோர்களுடைய போராட்டம் என்பது தற்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த வேளச்சேரி ஐஐடி வளாகத்திற்கு முன்பாக ஒரு பரபரப்பான சூழல் என்பது தொடர்ந்து இருந்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.